கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் கள்ளிக்காட்டு இதிகாசம் பகுதி 3. இங்கு செல்லத்தாயி புராணம் சிறிது சொல்வோம். நடுத்தர உயரம், மாநிறம் உள்ளவள். தலைக்கும் முகத்துக்கும் ஒரே நேரத்தில் தேங்காய் எண்ணெயோ விளக்கெண்ணையோ தேய்ப்பாள். சகிக்க முடியாத அவலட்சணம் இல்லை, வியக்க முடிந்த அழகும் இல்லை. 30க்கும் 40க்கும் இடைப்பட்ட வயதிற்கும் அவளுக்கு. பிறந்த தேதி குறித்து வைக்கும் மேட்டுக்குடித்தனமெல்லாம் தெரியாது அவர்களுக்கு. தக்காளி கூடை மஞ்சள் ஓரணாவுக்கு விற்ற ஓர் அடைமழை காலத்தில் அவள் பிறந்ததாய் ஞாபகம் பேயத்தேவருக்கு. அந்த ஊரில் பெண் பிள்ளையை பள்ளிக்கூடம் சேர்த்தவர் என்ற பெருமை பேயத்தேவருக்கு உண்டு. ஆனால் பள்ளிக்கூடம் முடித்தவள் என்ற பெருமை அவளுக்கில்லை. முக்கி முக்கி கடந்த 3ஆம் வகுப்பில் கூட அவளால் படம் பார்த்து உருவஞ்சொல்ல முடிந்ததே தவிர எழுத்து கூட்டி பெயர் சொல்ல முடியவில்லை. இரட்டை ஜடையில் ஒற்றை ஜடை பிடித்து உயரத் தூக்கிய வாத்தியாரின் கையை கடித்து குதறிவிட்டு ஓடி வந்தவள்தான். அன்று முதல் மாட்டு மணிச்சத்தம் கூட பள்ளிக்கூடத்து மணிச்சத்தமாய் ஈயங்காய்ச்சி ஊற்றியது இரு காதில். என்னவோ தெரியவில்லை, சின்ன வயதிலிருந்தே அவள் சிரித்ததில்லை. வரட்டு ஓட்டில் வறுக்கப்பட்ட கள்ளுப்பயிறு மாதிரியே கடுகடுவென்றிருப்பாள். அவள் ஆளான புதிதில் அவங்க ஆத்தா உளுந்தங்கஞ்சியும் நல்லெண்ணையும் சேர்த்து உதிரி கருப்பட்டித்தூள் விரவி கொடுக்க கருப்பட்டி பத்தாது என்று களித்தட்டை தூக்கி கதவுளடித்த கோபக்காரி. மாடு மாதிரி வேலை செய்வாள். ஒத்த ஆளாய் 10 படி சோளம் தின்பாள். கோழி கூப்பிட எழுந்து வாசல் தெளித்து கோலம் போட்டு கொட்டம் பெருக்கி சாணி அள்ளி பண்டபாத்திரம் தேய்த்து சலக் சலக்கென்று தயிர் கடைந்து காலை கஞ்சுக்கு மறுமாத்தம் அரைத்து வேலைக்கு போகும் ஆட்களுக்கு கொம்பா நிறைய கூழ் ஊற்றி வைத்து ஆடு மாடு ஓட்டி போகும் பண்ணைக்காரர்களுக்கு முளைக்க போட்ட கம்போ பயிரோ முடிந்து கொடுத்து எல்லோரையும் அவரவர் திசைக்கு ஏவி விட்டு அவள் முதல்வாய் கூழ் குடிக்கின்ற பொழுது கஞ்சி பொழுது கடந்து போய்விடும். ஓடியாடி வேலை செய்தாலும் ஒருபோதும் அவள் களைத்து போனதில்லை. உருட்டுக்கட்டை உடம்பு அவளுக்கு, ஓங்கு சாங்கான பிறவி. ரோஷக்காரி அவள். தன் மீதோ தன் குடும்பத்தின் மீதோ ஒரு சுடுசொல் விழுந்தாலும் பத்திரகாளியாகி விடுவாள், பஞ்சு பரத்தி விடுவாள். ஒரு நாள் அப்படித்தான் செங்கானுத்து கரட்டில் விறகெடுத்தாள். பச்சை கிழுவையும் ஒடசாலி மரமும் கருவேலங்கட்டையும் கட்டி முடித்ததில் பேய்கணம் கனத்தது. அவளாக சுமையேற்ற முடியவில்லை. மம்பட்டி வேலைக்கு போய்விட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த ஒருவனை அழைத்து, ஏய் செவனாண்டி, தூக்கி விடுறது என்று எகத்தாளமாக கேட்டாள். அவள் சொன்ன அதே வார்த்தையை சிறிது தேய்த்து ஸ்லேடை சேர்த்து தன் எச்சிலை வார்த்தையில் ஒழுகவிட்டு, தூக்கி விடத்தானே வாரேன் என்றான் சிவனாண்டி. அந்த தொனியின் நக்கல் பொறுக்காத செல்லத்தாயி விறகு கட்டையிலிருந்து ஒரு கருவேலங்கட்டை உருவினாள். எடுவட்ட நாயே என்று விரட்டி விரட்டி அடித்தாள். கரட்டுக்காட்டு ஆடு மாடுகள் தறிகெட்டோடு அடித்தாள். முகமும் முதுகும் கிழிந்து கவுண்டர்காட்டு சோளத்தட்டைக்குள் ஓடி ஒளிந்தான் சிவனாண்டி.
ஈரமும் உண்டு அவளுக்கு. அவளை நெருப்பென்று தள்ளவும் முடியாது, இனிப்பென்று கொள்ளவும் முடியாது. பொது கிணற்றில் குடிதண்ணீர் இறைக்க குடம் கொண்டு போனாள் செல்லத்தாயி. கிணற்றுக்குள் கதறி பறந்தது காகம் ஒன்று. கிணற்றின் உள்வட்ட பொந்தில் அது கட்டிய கூட்டிலிருந்து தவறி விழுந்த குஞ்சு தண்ணீரில் கிடந்தது. பதறிப்போனாள் செல்லத்தாயி. யாத்தே என்று நெஞ்சில் ஒரு கணம் கை வைத்து நின்றாள். மிதக்கும் குஞ்சருகே வாளி வீசினாள். என்னதான் முயன்றும் சின்ன குஞ்சு வாளியில் சேரவில்லை. அவள் கொஞ்சம் கூட அஞ்சவில்லையே. உருளையில் கயிற்றை உருவாஞ்சுருக்கிட்டு சரசரவென்று கிணத்தில் இறங்கினாள். குஞ்சை கூடு சேர்த்து காகத்திடம் கொத்துப்பித்து சொட்ட சொட்ட கரையேறினாள். கோபத்தையும் கண்ணீரையும் முந்தானையின் எந்த பக்கம் முடிந்திருப்பாளோ? அவள் கூப்பிட்ட குரலுக்கு நான் முந்தி நீ முந்தி என்று ஓடி வரும் இரண்டும். தன் உணர்ச்சிகளை கோபமாய் கண்ணீராய் வடிந்தோட விட்டாலும் தன்னை முட்டாளாக்க முனைபவர்களை மட்டும் அவள் மன்னிக்கவே மாட்டாள். விளக்கு வைத்த பிறகு வீட்டுக்கு வெளியே தரக்கூடாத பொருட்கள் என்று ஒரு பட்டியல் உண்டு கிராமத்தில். எது கொடுத்தாலும் கொடுக்கலாம், ஆனால் உப்பும் சுண்ணாம்பும் ஆகவே ஆகாதாம். ஒரு நாள் அப்படித்தான் வீடு பெருக்கி விளக்கேற்றி பஞ்சாரத்தில் கோழி அடைத்து கொண்டிருந்த போது ஓடி வந்தாள் பூதிவாடன் பொண்ணு. செல்லத்தாயே செல்லத்தாயி, கிழவிக்கு பூராங்கடிச்சிருச்சு, வெடுக்கு வெடுக்குன்னு விஷம் ஏறுது, கடிவாயில வைக்கணுமா, சுண்ணாம்பு குடு சுண்ணாம்பு. திடுக்கிட்டாள் செல்லத்தாயி. கொடுக்கக்கூடாது சாத்திரப்படி. ஆனால் சாத்திரம் தள்ளி வைத்து தர்மம் காத்தாள். ஓடிச் சென்று சுண்ணாம்பு சட்டியில் சுட்டு விரல் விட்டழுத்தி கொள்ளை சுண்ணாம்பு கொடுத்து அனுப்பினாள். சற்று நேரத்தில் கட்டாந்தரையில் வெண்கலச் சட்டி உருண்டது போல சிரிப்பொலி கேட்டது பக்கத்து வீட்டில். வெத்தலைக்கு சுண்ணாம்பு கேட்டியல்ல, செல்லத்தாயை ஏச்சு புட்டேன் ஏச்சு என்று கிழவியோடு வெற்றி கொண்டாடி கொண்டிருந்தாள் பூதிவாடன் பொண்ணு. பொறுப்பாளா செல்லத்தாயி? உடம்பின் உஷ்ணமெல்லாம் நெற்றி பொட்டில் ஏறி கபாலம் பிளக்க பூதிவாடன் பொண்ணை உரலில் போட்டு உலக்கையால் இடித்து திருகையில் இட்டு திரிக்க வேண்டும் போல் இருந்தது அவளுக்கு. உக்கிரமானாள். சுண்ணாம்பு சட்டியிலிருந்த சுண்ணாம்பையெல்லாம் ஒரு கையில் வழித்தெடுத்து ஓடினாள். பூதிவாடன் பொண்ணை குடுமி பிடித்து தரையில் சாய்த்து பச்சை மண்ணென்றும் பார்க்காமல் உள்ளங்கை சுண்ணாம்பையெல்லாம் கண் காது மூக்கெல்லாம் இழுகிவிட்டாள் இழுகி. செல்லத்தாயி இழுச்சவாய் இல்லடி என்று அவள் கத்திய கத்தல் மட்டும் முத்தாளம்மன் கோயில் வரை கேட்டதாய் சொன்னார்கள் காதுள்ளவர்கள். அந்த பட்டிக்காட்டில் தட்டாஞ்சிட்டு மாதிரி சுதந்திரமாய் திரிந்தவள் தன் வாழ்வில் எதிர்பாராத இடியையெல்லாம் சந்தித்து விட்டாள். ஆடத் தெரியாத ஒருத்தியின் கையில் அடிக்கடி தவறி விழும் சொட்டாங்கல்லாய் தப்பும் தவறுமாய் அவளை ஆடிவிட்டது காலம். ஏலே ராசா, மொக்கராசு, சுகமா இருக்கியா? செல்லத்தாயி குரல் நடுங்கியதா தழும்பியதா இரண்டுக்கும் இடைப்பட்ட நிலையில் கலங்கியதா என்று கண்டறிய கூடவில்லை.
அவன் அவளை கண்களால் வாங்கி கொண்டானே தவிர காதுகளால் வாங்கி கொள்ளவில்லை. கொட்டத்தில் மாடு கட்டி வெட்டுக்கட்டையில் சோளத்தட்டை நறுக்கி காடி நிரப்பி பஞ்சாரத்தில் சேராமல் ஓட்டுக்கூரை இருட்டில் ஒதுங்கிப்போன சேவலை வா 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 வக் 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 என்று கோழி ஒலி செய்து அதை இறக்கி இனஞ்சேர்த்து அண்டா தண்ணி மொண்டு முகம் கழுவி காலுக்கு நீரூற்றி ஒரு காலால் மறுகால் தேய்த்து உருமாள் அவிழ்த்து முகம் துடைத்து செல்லத்தாயி பக்கம் முகம் காட்டாமல், கருவாட்டுச்சோறு இன்னைக்காச்சும் உரைக்க புளிக்க வச்சிருக்கியா கிழவி என்று முருகாயி பக்கம் திசை மாறினான் மொக்கராசு. மாடு கத்தினால் திரும்பி பார்க்கின்றவன் தான் அழைத்தும் திரும்பி பாராதது கண்டு உள்ளுக்குள் உடைந்து நொறுங்கினாள் செல்லத்தாயி. நிறைமாதக்காரி அழக்கூடாது என்பார்கள். புகையேறிய லாந்தர் வெளிச்சத்தில் முழுசாய் தெரியவில்லை என்றாலும் அவள் குமுறி குலுங்கினாள் என்பதை சுவற்றில் நீண்டு விழுந்த நிழல் சொல்லியது. மாடு கண்டு சரிபார்த்து ஆட்டுக்கு அகத்தி குழை கட்டிவிட்டு மகளை நோக்கி வந்த பேயத்தேவர் பாசத்தோடு பேசத் தொடங்கினார். நீயாவா வந்ததாயி? பேர வீதி சுடுகாட்டுக்கு கூட நானாத்தான் போய் படுத்துக்கணும். அப்பன் இருக்கேன்ல, அழுகாதம்மா. ஆத்தால பாத்தியா? பார்த்தேன். எப்படி இருக்கா? இப்போவோ பிறகுன்னு கிடக்கா. ஒரு சிமினி விளக்கு அழுது கொண்டே எரிந்து கொண்டிருந்த உள்ளறையிலிருந்து வலியோடு கேட்டதொரு வயதான முனங்கல். பேயத்தேவர் பொழுது விழுந்துதான் குளிப்பார். உச்சியிலிருந்து பாதத்துக்கு பயணம் போகாமல் பாதத்திலிருந்து உச்சிக்கு பயணம் போவார். கொஞ்சம் வெண்ணி தண்ணி வேண்டும் அவருக்கு. அதை யார் அளாவினாலும் பிடிக்காது. அவரே அறிவார் அவர் பதம். வெந்நீரில் தண்ணீர் கலக்காமல் தண்ணீரில் கொஞ்சம் கொஞ்சமாய் வெந்நீர் கலப்பார். வலக்கை வெந்நீர் ஊற்ற இடக்கை அண்டாவில் கிடக்கும் பதம் சொல்ல தண்ணீரின் சில்லிப்பு மாறி மார்கழி மாதத்து அக்கிள் வெப்பம் மாதிரி ஓர் இளஞ்சூடு வரும்போது ஒரு சொம்பு நீர் கொண்டு தொடையில் ஊற்றி சோதிப்பார். ஒரு பானை வெந்நீருக்கு ஒரு சொம்பு பதம். உடனே உருமால் கோவணமாகும். வெந்நீரில் சுகம் கண்டு தன்னை மறந்து மோனநிலை தலைப்பட்டு அலுப்பு அழுக்கு இரண்டையும் கழுவி வேட்டியை கட்டியும் கட்டாமலும் கோவணம் உருவி அதையே புழிந்து துண்டாக்கி துவட்டிக் கொள்வார். ஈரத்துண்டை பஞ்சாரத்தில் காய போட்டுவிட்டு ஒற்றைக்கல் படியேறி தாழ்வாரம் கடந்தார் முணங்கி கிடந்த மனைவி அழகம்மாளை தேடி. அம்மிக்கல்லில் ஆறிக்கொண்டிருந்தது ஆவி பறக்கும் கேப்பை களி. மொக்கராசை பொறுத்தவரையில் அது சர்க்கரை போடாத அல்வா. கேப்பை களியை அகப்பையில் அள்ளி களியின் தலைவழியே கருவாட்டுச் சாரூற்றி கருவாடும் கத்தரிக்காயும் மிதக்க மிதக்க தாழ்வாரத்தில் வைத்தாள் முருகாயி. செல்லத்தாயிடம் ஒரு தட்டை நீட்டி, தின்னாத்தா தின்னு என்றாள் பரிவோடு. 2 முறை களி வாங்கி மூன்றாம் முறை சாறு ஊற்றி சாப்பிட்டு முடித்தானே தவிர செல்லத்தாயி பக்கம் திரும்பி ஒரு வார்த்தையும் பேசவில்லை மொக்கராசு. செல்லத்தாயி சொட்டு சொட்டாய் அழுதாள் சுவற்றில் சாய்ந்து.
கிராமத்து இரவு ஆழமானது. நிஜமான நிசப்தம் நிலவுவது. பகலெல்லாம் தேய்ந்தவர்கள், 12 மணி நேரம் உழைத்தவர்கள், பகல் தூக்கத்தை தர்திரமென்று சபிப்பவர்கள் இரவில் முற்றும் மறந்து தூங்குவார்கள் மூச்சு விடும் பிணங்களாய். எங்கோ ஊளையிடும் நரியோசை, பாம்பு மாதிரியான பிராணிகள் பஞ்சாரத்துக்குள் புகுந்தால் அடிவயிற்றில் சிறகடித்து கிளம்பும் கோழியோசை, கிளைகளோடு காரசாரமாக விவாதிக்கும் காற்றின் பேரோசை, ஈயோ கொசுவோ கடித்தால் தலையாட்டும் மாட்டின் மணியோசை போன்ற அகிரிணை ஓசைகளும் நோயாளிகளின் இருமல் முனங்கல் ஓசைகளும் தவிர மற்றபடி மௌனத்தின் கர்ப்பப்பைதான் ஒரு கிராமத்தின் இரவு. நடைவாசல் திண்ணையில் வைக்கோல் பரப்பி வைக்கோல் மேல் சாக்கு விரித்து சாக்கின் மேல் துண்டு விரித்து கையிரண்டும் தலையணையாய் படுத்திருந்தாலும் அன்று மட்டும் தூக்கம் வரவில்லை மொக்கராசுக்கு. நடுச்சாமம் கடந்து விட்டது. எத்தனை முறைதான் புரண்டு படுப்பது? சட்டென்று எழுந்து உட்கார்ந்தான். மண்ணெண்ணெய் குடிக்கும் என்று திரி குறைத்து வைக்கப்பட்ட லாந்தர் விளக்கு எச்சரித்து கொண்டே இருந்தது, எரியும் திரி தீரப்போகிறதென்று. நடைவாசலை விட்டு குதித்தான். தாழ்வாரத்து மூலையில் ஒரு தூக்க மூட்டையாய் கிடந்த செல்லத்தாயி நோக்கி நடந்தான். அவளருகே உட்கார்ந்தான். அழுதான். வலக்கரத்தால் அவள் தலை கோதினான். நடுங்கும் கரங்களால் அவளது நிறைமாத வயிறு தடவினான். இன்னைக்கு இன்னொருத்தன் புள்ளைய வயிற்றுல சுமக்கலாம், ஆனா என்ன சுமந்த வயிறும் இதுதானா ஆத்தா? மொக்கராசின் கண்களில் திரண்டு கன்னத்தில் உடைந்தோடியது ஊமை கண்ணீர். தொடர்ந்து பதிவுகளை கேட்க என்னை பின்தொடர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் இணையும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நான் குறிஞ்சி Kotravan.